ஓம் சாய்ராம். சாயுடன் சில மணித்துளி. சாய் இது ஒரு வார்த்தை இல்லை, இது ஒரு நாமம் இல்லை, இது ஒரு உணர்வு. இந்த உணர்வு பூர்வமாக கண்ணை மூடி ஒரு ஓரமாக உட்காந்து இந்த நாமத்தை சொல்லி பாருங்களேன், அப்படியே மனசு உள்ளே அப்படியே லேசாகி ஒரு ஒரு சிரிப்பு தெரியும், மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் தெரியும், ஒரு இன்பம் தெரியும். ஏன் அப்படின்னா இந்த நாமத்தை சொல்லும் பொழுது இப்போ இருக்கிற பாஷையில் சொல்லணுன்னா ஒரு டீடாக்சிஃபிகேஷன் நடக்குது. நம்ம மைண்டுக்கு, நம்ம சோலுக்கு, நம்ம பாடிக்கு எல்லாத்துக்குமா சேர்ந்த ஒரு டீடாக்சிஃபிகேஷன் நம்ம பண்ணணும் அப்படின்னா சாய்ங்கிற நாமத்தை மனசுக்குள்ளே அனுபவிக்கணும். அதை சாய்ராம் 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 108 வாட்டி ஜெபிக்கிறதுலையோ இல்லை 1,00,008 வாட்டி ஜெபிக்கிறதுல பலன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அந்த நாமத்தை நம்ம மனசுக்குள்ளே வச்சு அனுபவிக்கும் போது அது கொடுக்குற ஒரு பேரின்பம்னே சொல்லலாம். அது அந்த மாதிரி ஒரு நிலைக்கு கொண்டு போயிடும் நம்மளை. இதை ஆரம்பத்தில் அதை உணர முடியாது. அது உணர்ந்தவங்க சொல்கிறத கேட்டதை நான் அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அது யார் உணர்ந்து சொல்லி கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்த வீடோ பக்கத்து வீடோ இல்லைங்க, மஹால் சாபதி உணர்ந்தது, தாத்தியா உணர்ந்தது, பாயாஜி அம்மா உணர்ந்தது, இவங்க உணர்ந்தது சொன்னதை கேட்டது தான், அதை படித்தது தான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். அந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கும் ஏற்படணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனையை எப்போவுமே சாய்கிட்ட வைக்கலாம். இன்றைக்கி நம்ம சாயியை நினைக்கும் போது பாயாஜி அம்மாவை பற்றி நினைக்காம இருக்கவே முடியாது. கண்ணன் வந்து யசோதா கிட்ட ஒரு வாட்டி அங்கேருந்து கிளம்பும்போது சொன்னாராம், நான் எப்போ பிறவி எடுத்தாலும் நீங்கள் எனக்கு அம்மாவாக அந்த இடத்துல வந்து இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி ஒரு ஒரு பிறவியிலும் ஒரு ஒரு இடத்துல யசோதா வந்து ஒரு ஒரு வடிவம் எடுத்ததாக ஒரு கணக்கு இருக்குது. எனக்கு எப்பவும் தோணுங்க, பாபா அப்படிங்கிற ஒரு வடிவத்தை கண்ணன் எடுக்கும் பொழுது, அந்த கிருஷ்ணபிரான் எடுக்கும் பொழுது அந்த யசோதா தான் பாயாஜி அம்மாவாக வந்திருப்பாங்களோ அப்படின்னு தோணும். பாருங்களேன், தலையில் அந்த கூடையை வச்சுட்டு அவரை தேடி அலைஞ்சு டெய்லி மத்தியான உணவு அவருக்கு கொடுக்காம இருக்கவே மாட்டாங்க அவங்க. பிரபஞ்சத்தையே கட்ட ஆளக்கூடிய ஒரு சக்தியை அவங்க வந்து தன்னோட அன்பால் எப்படி கட்டி போட்டு வச்சுருந்தாங்க. பாயாஜி அம்மா சொன்னால் பாபா கேட்காம இருக்க மாட்டார். அவங்க சொன்ன வார்த்தைக்கு அவர் மறு வார்த்தை சொல்ல மாட்டார். அவ்வளோ ஒரு அன்பு அவங்க மேலே, அவ்வளோ ஒரு நெருக்கம் அவங்க ரெண்டு பேருக்குள்ள. ஒரு நாள் கூட இவங்க சாப்பாடு கொண்டு போய் கொடுக்க தவறினதில்லை, அவர் இவங்க சாப்பாட்டை சாப்பிடாம விட்டதும் இல்லை. அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரு பாசப்பிணைப்பு. தாய் 18 அடி பாஞ்சா குட்டி எவ்வளோ அடி பாயுங்க.
அப்போது தாத்தியா என்ன தெரியுமா பண்ணார்? அதுக்கு அது 14 வருஷம், ஒரு நாள் 2 நாள் இல்லை, 14 வருஷம் பாபாவோட அந்த துவாரகாமையில் அப்படியே உங்கள் கற்பனையை திறந்து வைங்களேன். துவாரகாமாயி பாபாவோட இருப்பிடம், நம்மளோட கோவில் ஃபுல்லாக சாயங்காலம் பாபா விளக்கேற்றி வச்சுருப்பார். அந்த ஜோதியில் துவாரகாமையே அப்படியே கிருஷ்ணனோட நகரம் மாதிரி அப்படியே மின்னும். உள்ள பாபாவும் தாத்தியாவும் மகால் சாபதியும் 3 பேரும் நைட்டு படுத்து தூங்குவாங்களாம். ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க, 14 வருஷம் தாத்தியா வந்து பாபா கூட தான் தூங்கினாராம். என்ன ஒரு கொடுப்பனை! இந்த மாதிரி ஒரு கொடுப்பனை யாருக்கு கிடைக்கும்? அந்த அம்மாவுக்கு கட்டுப்பட்ட அந்த ஒரு பாசத்தின் காரணத்தினாலேயோ இல்லை அவங்க 2 பேருக்குள்ளே இருந்த பந்தத்தாலேயோ தெரியல, தாத்தியாவுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. அவங்க அப்பா இறக்குற வரைக்கும் தாத்தியா வந்து சாய் கூட தான் ராத்திரி படுத்திருக்காங்க. இவங்க 3 பேரும் நைட்டு இப்படி தலை வச்சுட்டு ஒரு மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் படுத்துப்பாங்களாம். படுத்துட்டு நைட் கதையெல்லாம் பேசுவாங்களாம். அப்போது யாராவது ஒருத்தர் கொரட்டை விடுற சத்தம் கேட்டால் மிச்சம் இருக்கிற 2 பேர் போய் எழுப்புவாங்களாம். எழுப்பிட்டு திருப்பியும் கதை பேசுவாங்களாம். யோசிச்சு பாருங்களேன், எப்படி இருந்திருக்கும் அந்த துவாரகாமையில் இந்த சம்பவம். அந்த ஒரு பூமியை போய் நம்ம பார்க்க கிடைக்கிற பாக்கியம் நமக்கு கிடச்சிருக்குன்னா நம்மளாம் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கணும். அவர் இப்போ சமீபத்தில் வாழ்ந்த ஒரு மகான், அவரோட இடத்த போய் பார்க்கறதுக்கு நமக்கு அந்த இடத்துல கொஞ்சம் நேரம் நமக்கு இருக்கிறதுக்கான ஒரு பாக்கியத்தை வந்து கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கோம். அந்த புண்ணியத்தை மேலே மேலே யூஸ் பண்ணி அவரை நிறைய சிந்திச்சு நம்மளோட நிலமையை கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திக்கணும். இவ்வளோ பெரிய மகானாக இருந்த பாபாவுக்கு ஒரு வருத்தம் இருந்தது. என்ன தெரியுமா? என்கிட்ட எவ்வளோ விஷயங்கள் கொட்டி கிடக்கு, ஆனால் வரவங்க எல்லாம் பொண்ணையும் பொருளையுமே கேட்குறாங்க, அவர்கிட்ட கொட்டி கிடக்கிற ஞானத்தை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருந்ததாக சொல்லப்படுறது. நம்ம கேட்கலாங்க, அவர்கிட்ட இருந்த இந்த ஞானத்தை நம்ம கேட்கலாம். அது எப்படி கேட்க முடியும்? நம்ம அவரை பற்றி நம்ம நினச்சாலோ சிந்திச்சாலோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அவரை உணர ஆரம்பித்தாலோ நம்ம கிட்டே இருக்கிற கெட்டதுகள்லாம் நம்மளை விட்டு போக ஆரம்பிக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவரோட அனுகிரகங்கிற ஞானம் நமக்குள்ளே வர ஆரம்பிக்கும். ஸோ நம்ம இப்போ நம்ம முதல் படியாக அவரை பற்றி சிந்திச்சு சிந்திச்சு நம்மளை கிளென்ஸ் பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கு முதல் படியாக நமக்கு தெரிஞ்ச தவறுகள், இப்போது நம்ம பிறந்ததுலேருந்து விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம தெரிஞ்சு பண்ணின சில தவறுகள் இருக்கும். அதுக்கு யார்கிட்டயாவது மன்னிப்பு கேட்கணுங்கிற எண்ணம் இருக்கலாம். அந்த மன்னிப்பை நம்ம கேட்க முடியாமல் போயிருக்கலாம், அவங்கள நம்ம பார்க்காம போயிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு காரணத்தினால நம்மளால் அதை கேட்க முடியாமல் நம்ம ஈகோ தடுத்துருக்கலாம். என்னவா வேணால் இருக்கட்டுமே, அந்த மன்னிப்பை பாபா காலில் விழுந்து நம்ம இன்றைக்கி கேட்டுடுவோம். நம்ம கிட்ட இருக்கிற ஒரு கரையை இன்றைக்கி தொடச்சிடுவோம்.
பாபாவோட பாதங்களில் நான் என்னை முழுமையாக ஒப்படைச்சு நான் பண்ணின தெரிஞ்ச தவறுக்கு மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தவறு ஞாபகம் இருந்தால் அந்த தவறை சொல்லுங்கள். அப்படி ஞாபகம் இல்லைன்னா தெரிஞ்சு நான் என்னெல்லாம் தவறு பண்ணியிருந்தேனோ அந்த பர்டிகுலர் ஆளுங்க கிட்ட எல்லாம் என்னை மன்னிக்க சொல்லி நான் வேண்டுறேன் பாபா, என் மன்னிப்பை கொண்டு போய் அவங்கக்கிட்ட நீ சேர்த்துரு அப்படின்னு சொல்லி வேண்டி மன்னிப்பு கேளுங்க. ஸோ பாயாஜி அம்மாவோட அனுகிரகமும் பாபாவோட அனுகிரகமும் தாத்தியாவோட அன்பும் எல்லாரோட அரவணைப்பும் மகால்சாபதி ஹேமத் பந்தோட அனுகிரகமும் நமக்கு நல்ல வழியை காட்டட்டும். ஓம் ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.